மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக 4-5 வருடமாக தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். Maayan Mayam இதனுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் ஒரு காரணம். திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கும் சனீஸ்வரனுடைய பகவானுடைய புண்ணியம் முழுமையாக இதை பார்க்கின்ற கேட்கின்ற சிம்மராசியில் இருக்கின்ற அனைவருக்கும் கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது ஒவ்வொரு காலகட்டமும் நம்முடைய வாழ்வை புரட்டி போடக்கூடியதாக, நன்மை தீமைகளை கலந்து தரக்கூடியதாக இருக்கின்றது. நல்ல தசாபக்தி இறையருளும் குருவருளும் இருக்குமானால் நம் வாழ்வை நலமாக நம்மை குறிப்பாக சொல்லப்போனால் ஒவ்வொரு தமிழ் மாதம், இந்த மாதம் அதாவது பார்த்தீங்கன்னா 16.11.2024 நவம்பர் மாதம் சனிக்கிழமை கார்த்திகை மாதம் கார்த்திகை பிறக்கின்றது. இருள் நீங்கி ஒளி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் எவ்வாறு இருக்கும் சிம்ம ராசிக்கு? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய நிலை இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரம் ஆகியிருக்கின்றார். ரிஷபத்திலேயே சந்திரனும் இருக்கின்றார்கள். கடகத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கின்றார். கன்னியிலக்க யோக அதாவது ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது அமர்ந்திருக்கின்றார். துலாமில் சூரியன் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். விருச்சிகத்தில் புதன், தனுசுல கடத்தலகாரகன் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ர நிவர்த்தியான ஒரு அருமையான ஒரு காலகட்டம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் யோககாரகன். இப்படி நவ கிரகங்களும் அமைந்திருக்கிற ஒரு சூழ்நிலையில இந்த கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இந்த கார்த்திகை மாதத்தில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, குருவோடு சந்திரன் சேர்ந்து குரு சந்திர யோகத்தையும் தருகின்றார்கள். இதற்கு பேரு சகட யோகம் என்று பேரு. இன்பமும் துன்பமும் கலந்து தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் கிரகங்களை தெளிவுபடுத்துகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த கார்த்திகை மாதம் சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த நம்பிக்கையோடு சோழி பிரசனம் சொல்ல தொடங்குகின்றேன். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நவ கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தை தான் அவைகளும் பெறுகின்றன. அவைகளும் நம்மை போலதானே, இறைவனால் நியமிக்கப்பட்ட ஒரு துறை தானே. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது ஒரு கிரகம் வக்ரம் அடைகின்றது, நீசம் அடைகின்றது, பலகீனமாகின்றது என்றால் கூட அது பலகீனமாவதாலோ நீசம் அடைவதாலோ வக்ரம் அடைவதாலோ சில ராசியினருக்கு நன்மையும் வரலாம், தீமையும் வரலாம். அதாவது நற்பலனையும் தரலாம், கெடுபலனையும் தரலாம். அதனால் அது மட்டுமானா இல்லை, அது நற்பலனை தந்தால் கெடுபலனை தருவதற்கு இன்னொரு கிரகம், இன்னொரு கிரகம் காரணமாக இருக்கும். அதே கெடுபலனை தந்தால் இன்னொரு கிரகம் அது நற்பலனை தரக்கூடியதாக இருக்குது. அதனால் அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க. என்னுடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ராசி, நல்ல, அதாவது எப்படின்னு சொல்ல போனால் நல்ல ஒரு தசாபுக்தியும் குருவர்களும் பித்ருக்களுடைய மாசம் முழுமையாக இருக்கா அதைத்தான் பார்க்கணும். அந்த வகையில் சோழி பிரசனத்தை நான் முழுமையாக சொல்கிறேன், கொஞ்சம் நிதானமாக கேளுங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் களத்திர ஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன், அந்த சுக்ரனும் அங்கே இருப்பதனால களத்திரகாரத்தில் சனி அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லாவிட்டாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். தவறான பழக்க வழக்கங்கள், தவறான பழக்கம் கொடுக்கக்கூடிய மனிதர்கள், தவறான எண்ணமுடையவர்கள் அவரோட பழக்க வழக்கம் இருந்தால் அது வேண்டாம். தீய பழக்க வழக்கங்களோ தீய தொடர்புகளோ இந்த காலகட்டத்தில் இல்லாமல் பார்த்து கொண்டாலே போதுமே. அதே நேரத்தில் உடல் ரீதியாக மன ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருப்பதைத்தான் களத்திரஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பது நமக்கு உணர்த்துகின்றது. அதே நேரத்தில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடல்நிலை சுவர் இருந்தால் மட்டுமே சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கு. உங்கள் உடல்நிலை மட்டுமல்ல, உங்களுடைய பெற்றோர் உடல்நிலை மட்டுமல்ல, பிள்ளைகள் மனைவியுடைய உடல்நலத்திலையும் கணவனுடைய உடல்நலத்தையும் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருப்பது தான் இந்த கிரகநிலைகள் உணர்த்துகின்றன. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பொறுத்த வரைக்கும் சூரியன், ராகு ஆகிய 3 பேருமே இந்த காலத்தில் அனுகூலமாக இல்லைங்க. அதை சொல்ல வேண்டியது கடமை. அதாவது கர்மகாரன் என்று சொல்லக்கூடிய சனி, பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு, இந்த 3 கிரகங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லை, இல்லைதான். ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால எதை பற்றியும் கவலையே பட வேண்டாம். ஒன்று கைவிட்டாலும் இன்னொன்று கை தூக்கி விடுவதுதானே இயற்கை. அந்த வகையில் கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி மகர ராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் செல்கின்ற ஒரு காலகட்டம். ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் களத்திரகாரகன் சுக்கிரன். கவலைகள் தீரும். போதுமே. நம்ம என்ன சொன்னேன், இந்த 3 கிரகங்கள் யாரு? அதாவது பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் சனியும், பிதுர்காரகன் ஆத்மகாரகன் சூரியனும், யோககாரகன் ராகு, இந்த 3 கைவிட்டாலும் ஒரு அற்புதம் பாருங்களேன், ஒரு அருமை பாருங்களேன். என்னை பொறுத்தவரைக்கும் தபிச்சவாய்க்கு தண்ணி அனாதையா நிற்கும் போது நான் இருக்கின்றேன் என்று சொல்வதைப் போல கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் வருகின்ற ஒரு காலகட்டம். ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். கவலைகள் தீரும், நிம்மதி தரும், இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவார். வாங்கிய கடனை அடைப்பதற்கும் இவரே வழிகாட்டுவார். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலெல்லாம் விடுதலை பெறுவதோடு நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பம், சிந்திய கண்ணீருக்கு பலனை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் கார்த்திகை மாதம் சிம்ம ராசிக்கு. குறிப்பாக சொல்ல போனோம்னா ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய்.
இது இப்பதான் முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். காரணம் என்னன்னா, 4/9க்கு அதிபதியானவர் செவ்வாய். செவ்வாய் இப்ப பலகீனம் அடைந்திருக்கின்றார், வக்ரம் அடைந்திருக்கின்றார், நீசம் அடைந்திருக்கின்றார். எப்படி வேணாலும் சொன்னாலும் ஏதோ ஒரு விதத்துல செவ்வாய் பலம் கொண்டு இருக்கின்றார். செவ்வாய் பலம் கொண்டு இருப்பது அவ்வளவு சிறப்பு அல்ல. ஏன்னா பூமிகாரகன் என்று சொல்வார்கள். அதாவது புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகத்தன்மையை அடுக்கிக் கொண்டே போகலாம். குறிப்பாக சொல்லப்போனால் அதிகாரம் படைத்த அரசு துறை, அது நீதித்துறையா இருக்கலாம், காவல்துறையா இருக்கலாம், தீயணைப்பு துறையா இருக்கலாம். இந்த துறையில் இருப்பவர்களால் சற்று கவனமாக நிதானமாக இருக்க வேண்டும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கும் பகைவர்கள் இந்த காலத்துல பலம் பெறுகின்ற ஒரு சூழ்நிலை, எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு செயலுமே ஒவ்வொரு அடியுமே கவனமாக எடுக்கவில்லை என்றால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதைத்தான் செவ்வாய் பலம் இருந்ததை காண்பிக்கிறது. அதே கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உண்மைதான். காரணம் என்ன, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை இந்த காலத்தில் வெளிப்படும். சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் வெளிப்படும். கவனமாக இருந்து விட்டாலே பாதிப்புகளில் இருந்து தப்பித்து விடலாம். குறிப்பாக சொல்ல போனால் சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியானவர் செவ்வாய் வக்கரம் பெறுவது நல்லதல்ல. அதைத்தான் நான் சொல்ல வருகின்றேன். அது மட்டும் கிடையாது, ராசிநாதன் 3ஆம் இடத்தில் இருப்பது நல்லது. அதே நேரத்தில் மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு, நிம்மதி உண்டு. தொழில் அற்புதமாக நடைபெறக்கூடிய சூழ்நிலை. இதுவரை மதில் மேல் பூனையாக இருந்த தொழில் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருவர் உதவி செய்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் அமையும். அதே நேரத்தில் புது முயற்சிகள் எடுப்பதற்கான சரியான தருணம் நிதானமாக பொறுமையாக எடுத்து வைக்கணும். குரு பொறுத்தவரை குரு பகவான் வக்ரம் பெற்று தொழில் ஸ்தானத்தில் அமர்வது ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு கொஞ்சம் சிறப்பாக இல்லாத ஒரு காரணத்தினால தொழிலில் சில சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். கவலைப்பட வேண்டாம். தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு களத்திரக்காரர் சுக்கிரன் துணை இருப்பதால தலைக்கு வந்தது தலைப்பையாக கூட அணைத்துவிடும். செவ்வாய் நீசம் பெற்று 12ஆம் தேதி இருப்பதனால மிகவும் கவனமாக இருங்கள். அதைத்தான் இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக நிலைகள் வெளிப்படுத்துகின்றன. ராசிநாதன் சூரியன் பலம் பெற்றிருப்பது மிகப்பெரிய ஒரு பலமே. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்தவரைக்கும் மூன்று கிரகங்கள் துணை இருப்பதனால பயமே வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறுவது ஒரு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த கார்த்திகை மாதம் அமைகின்றது. செவ்வாய் பலம் குறைந்து இருப்பதனால, நீச நிலையில் இருப்பதனால, வக்ர நிலை அடைந்திருப்பதனால அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு முடிந்தால் தேனாபிஷேகமோ பாலாபிஷேகமோ செல்வது பலத்தை சேர்க்கும். குறிப்பாக சொல்ல போனால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கத்திற்கு உங்களால் முடிந்த ஒரு வில்வ மாலை சாத்தி வழிபடுவதும் சிறப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.